காப்பி குடிக்கிறனாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எழுந்ததுமே காஃபி குடித்தாதான் அன்னைக்கு பொழுதே சுறுசுறுப்பாக போகும். அதுலேயும் ஃபில்டர் காஃபினா டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக இருக்கும். நமக்கு குடிச்சிக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அந்த அளவுக்கு ஃபில்டர் காஃபி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எல்லார் வீட்டிலையும் கண்டிப்பாக ஃபில்டர் வந்து இருக்காது. ஃபில்டர் இல்லாதவங்களும் ஃபில்டர் காஃபி குடிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபில்டர் காஃபி டேஸ்ட்டில் இருக்கும் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா. இதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அஞ்சு ஸ்பூன் காப்பி தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கறதுனால நல்ல டார்க்கான டிகாஷன் கலர் கிடைக்கும். இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு, டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக எடுத்து கொடுக்கும். அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சிருக்கிறேன். இதில் இந்த பெரிய கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சூட்டோடையே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த காப்பி தூளில் எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை மேலே தெளித்து விட்டுடலாம். காப்பி தூள் மேலே மிதக்காது, உள்ளே போயிடும். மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க டிகாஷனை சேர்த்துட்டு சூடான பால் சேர்த்து ஆற்றி எடுத்தோம் அப்படின்னா ஃபில்டர் இல்லாமல் கம கமன்னு ஃபில்டர் காஃபி ரெடி ஆயிருச்சு. இந்த டிகாஷனில் எட்டு டு ஒம்பது பேர் குடிக்கிற அளவுக்கு இருக்கும்.